ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி கழிவுகளை மக்க வைக்கும்போது புழுக்கள் வருது, பேட் ஸ்மெல் வருதுன்னு அடிக்கடி கமெண்ட்டில் கேட்குறீங்க. காய்கறி கழிவுகளை 10 நாளுக்குள்ளே மக்க வச்சு உரம் தயாரித்து நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். கீழே வர்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பக்கெட்டாவது தொட்டியாவது நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது தான் பேட் ஸ்மெல் வராமல் நம்ம தயாரிக்கிற உரம் நல்லா மக்கும். காய்கறி கழிவுகள் கூடவே காஞ்ச வேப்பிலை, மாட்டு சாணம் எல்லாமே கலந்து தான் நம்ம மக்க வைக்கிறோம். இடையிடையே மண்ணும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். மண் சேர்க்கறதுனால மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இந்த உரத்தை ரொம்ப சீக்கிரமாகவே மக்க வச்சிரும். தேவையான தண்ணியும் நம்ம தெளித்து வைக்கிறோம். ஒரு ஈரப்பதம் மெயின்டைன் ஆகும்போது தான் அதில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகி உரம் ரொம்ப சீக்கிரமே மக்கும். இப்போ நம்ம உரம் 10 நாளையில் தயாராகிருக்கு. இந்த உரத்தை ஜலிக்காமல் அப்படியே செடிகளுக்கு போடலாம். இந்த உரத்தை மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுறதுனால நம்ம செடிகள் நல்லா செழிப்பாக வளரும்.